ராமக்கல்மேட்டில் மகனை அப்பா அடித்து கொலை செய்த சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. ராமக்கல்மேடு சக்கைக்கானம் பகுதியைச் சேர்ந்த கங்காதரன் நாயர் என்பவர்தான் கொலை செய்யப்பட்டது. இவருடைய அப்பா ரவீந்திரன் நாயரை காவலர்கள் கஸ்டடியில் எடுத்துள்ளனர்.
கடந்த தினம் இரவுதான் சம்பவம். மதுபானம் அருந்தி வீட்டிற்கு வந்து கங்காதரன் அப்பா ரவீந்திரனுடன் வாக்குவாதத்தில் ஏற்பட்டது. இதற்கிடையில் ரவீந்திரன் கம்பு பயன்படுத்தி மகனை தாக்கியுள்ளார். இதைத் தொடர்ந்து இந்த நபரின் தலையில் காயங்கள் ஏற்பட்டுள்ளன. தொடர்ந்து மயங்கி விழுந்துள்ளார். அருகில் வசிக்கக்கூடியவர்களுக்கு விவரம் தெரிவிக்கப்பட்டு உடனே இவரை தூக்குப்பாலம் தனியார் மருத்துவமனை கொண்டு சென்றார்கள் என்றாலும் உயிரை காப்பாற்ற இயலவில்லை. தலையில் ஏற்பட்ட காயம்தான் அதிகளவு இரத்தப்போக்கு ஏற்பட்டு மரணமடைய காரணமாக கருதப்படுவது. நிரந்தரமாக மதுபானம் அருந்தி வரக்கூடிய கங்காதரன் வீட்டில் இருந்துதான் வேறு இடத்தில் வசித்து வந்தது. 2 மாதங்களுக்கு முன்பு மதுபானத்தை நிறுத்திய பின்பு வீட்டில் வந்து வசித்துள்ளார். ஆனால் பின்பு மீண்டும் மதுபானம் அருந்தி வந்து வீட்டில் பிரச்சனைகளில் ஈடுபட்டதே தற்பொழுதுள்ள பிரச்சனைக்கு காரணம். உடல் இடுக்கி மருத்துவக் கல்லூரியில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. குற்றவாளியை கம்பமெட்டு காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்தனர். ஹோல்டு நியூஸ் பீரோ ராஜகுமாரி.